நல்லா ஆறிட்டு ஒரு ஜாரில் மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த புதினா சட்னி பண்ணுறோன்னே வீடு அப்படியே புதினா மணம் கம கமன்னு வரும். அடுப்புலேயே போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தால் கேஸ் எரியும் போது கலர் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். பின்ன ஒரு மாதிரி கட்டியாக இட்லி மாதிரி ஒரு மாதிரி உறைஞ்ச மாதிரி ஆயிடும். அதனால் கேஸை உடனே ஆஃப் பண்ணிடணும். ஸ்டேஜில் நிறைய மல்லிக்கீரையை போட்டு கிண்டிடணும். இதுக்கு தமிழ்நாட்டில் பொடி மாசுன்னு எதுக்கு பேர் வந்துடும் உங்களுக்கு தெரியுமா? இது பொடி பொடியாக ஆகிட்டு பார்த்தீங்களா, அதனால தான் பொடி மாஸ். நம்ம அண்டேக்கா bhurji ready. Hello friends, back to Bhavani lifestyle. Happy very good morning. ஆவி பறக்க பறக்க இஞ்சி டீ. அப்போ மணி காலை மணி 7:15 எழுந்தாச்சு. டீயை வச்சாச்சு. இட்லி கொப்பரையும் கேஸில் வச்சுட்டு நம்ம மாவு பக்கம் வந்தால் அரைச்ச மாவு புளிக்காமல் அப்படியே இருக்குது. மாவு புளிக்காமல் இருக்குது. இட்லியை நம்பி இன்றைக்கி காலை பொழுது ஆரம்பிக்கலான்னு பார்த்தா அரைச்ச மாவு அரைச்ச மாதிரி இருக்குது, கிணத்துக்குள்ளே போட்ட கல் மாதிரி இருக்குது. இதை இப்படி விட்டுருவேனா? விட மாட்டேன். அதுக்கு நமக்கு கைவசமே இருக்குது சோடாப்பு. இன்றைக்கி இட்லி சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துட்டு அதை எப்படி எப்படி விட்டுற முடியும்? அதை போட்டு சோடாப்பை போட்டு நல்லா கலக்கு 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 கலக்குன்னு கலக்கிடலாம். சில நேரத்தில் மாவு பொங்கி வீட்டுக்குள்ளே கங்கை யமுனை ஆறு மாதிரி மாவு ஓடும். ஏன்னா இன்னைக்கு வேறு பனி, ஜன்னல்லாம் திறக்கலை. ஏன்னா அந்த அளவு குளிர் அடிக்கி மூடி வச்சுருக்கேன். அப்படி பனி இங்கே இருங்க, பனி பெஞ்சதில் இங்கெல்லாம் ஈரமாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கொஞ்சம் சோடாப்பு போட்டோன்னா மாவு ஓரளவு பொங்கி வந்துட்டு இட்லிக்கு ரெடி ஆகிட்டு. மாவு பொங்கலை மாவு பொங்கலைன்னு கவலைப்படுறத விட கொஞ்சம் சோடாப்பு போட்டு கிண்டி ஐயையோ முடியலையே நடக்கலையேன்னு போட்டு வருத்தப்படுறதோட நம்ம மூளையை கசக்கி இப்படி ஏதாவது செஞ்சாதான் வாழ்க்கையில் எதுவும் சாதிக்க முடியும். முடியல நடக்கலைன்னு உட்காரக்கூடாது தலையில கை வச்சுட்டு. இப்போ சோடாப்பு போட்ட உடனே தானாக இயற்கையாக புளிக்கலைனாலும் நம்ம புளிக்க வச்சுட்டோம். பின்ன தூக்கி இப்படி மாவை ஊற்றியாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புளிக்கிற மாவுக்கும் நம்ம புளிக்க வச்ச மாவுக்கும் வித்தியாசம் உண்டு. இது வெந்து வரட்டும், டேஸ்ட் எப்படி வந்திருக்கு, சாஃப்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நமக்கு புளிக்காத மாவில் இட்லி ஊற்றிருக்கோம், அது எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த இட்லியை நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்ணும். ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டுனா கொஞ்சம் பாதி, பின்ன ஒரு பாதி மல்லிக்கீரை, கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்த பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, 3 பூண்டு. இந்த சட்னி பண்ணி வச்சுட்டா வீட்டில் 2-3 நாளாக இருந்தாலும் விரும்பி விரும்பி சாப்பிட்றாங்க. இதை போல் நான் 2 நாளைக்காக பண்ண போகிறேன். இப்போ இதை க்ளீன் பண்ணி வசக்கிக்கலாம். இட்லி என்ன நிலமையில இருக்குன்னு பார்க்கலாம்.
இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, ஆனால் பொங்கி வரல, சப்பி சப்பி வந்திருக்கு. இருந்தாலும் ஓகே, கேஸை ஆஃப் பண்ணிடலாம். நான் எங்கே கல் மாதிரி வருமோ நினச்சேன், சாஃப்டாக தான் வந்திருக்கு. இப்போ வாங்க, ஆவி பறக்கும் இஞ்சி டீயை குடிச்சிட்டு நான் குளிர போக்கலாம். குளிர்னா குளிர், சொட்டரெல்லாம் கழட்ட முடியறதில்ல, கால்லேருந்து செருப்பை கழட்ட முடியறதில்ல. சேர்ஸ், வாங்க டீ குடிக்கலாம். அப்பா, நான் நினைக்கிறேன் அந்த டீ குடிக்கிற பழக்கம் இல்லாத கதியில் என்ன ஆகும்? நமக்கு ஒரு முறுக்கு டீ போனால் தான் நமக்கு உசுரே வருது. நீ டீயை குடிச்சிட்டு நம்ம இந்த வேலையை ரெடி பண்ணலாம். உளுந்து ரெண்டுமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம ரெண்டு பருப்புமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு நல்லா வறுபட்டால் தான் சட்னிக்கு அந்த டேஸ்ட்டே கிடைக்கும். இது பச்சையாக இருந்தால் சட்னி வந்து வழுக்கு வழுக்குன்னு ஆயிரும். அதனால தான் இந்த அளவு கோல்டன் ப்ரௌனாக வறுத்தாச்சு. அடுத்து பச்சை மிளகா, பூண்டு, புளி இதே மாதிரி இந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே ரோஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் சட்னிக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு பூண்டோட தொலி நீக்காமல் சமையல் பண்ணுங்கள். அதில் நிறைய சத்து இருக்குது. நிறைய பேர் உட்காந்து மெனக்கட்டு இடுப்பு ஒடிய உட்காந்து பூண்டு தொலி உரிப்பாங்க. ஆனால் அதில் உள்ள ஒரு கால்சியம் வந்து யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. நான் மோஸ்ட்லி ஒரு சில ஒரு சட்னிலலாம் பூண்டு ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ண மாட்டேன். இப்போ தாராளமாக ஒரு கைப்பிடி நிறையா மல்லிக்கீரை இதை லேசாக ரெண்டு வதக்கு வதக்கிட்டேன்னா மல்லிக்கீரைக்கு நல்லா ஸ்மெல் கிடைக்கும், நல்ல மணம் கிடைக்கும். நம்ம ரெண்டு கைப்பிடி நிறைய புதினா. புதினாவை போட்ட பிறக்க ரொம்ப கிண்டு கிண்டுன்னு கிண்டக்கூடாது. அதோட மணமும் போயிடும், அதோட சத்தும் போயிடும். போட்டு சும்மா அப்படியே லைட்டாக கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு லேசாக அந்த எண்ணெய் மட்டும் அது மேலே கோட்டிங் ஆச்சுன்னா உடனே கேஸை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த புதினாவோட மணம் அப்படியே வந்து என்ன ஆகும்னா ஆவியில் போயிடும். அவ்வளோதான். இதை ஆற வச்சுட்டு நம்ம சட்னி அரைச்சி வச்சா 2லேருந்து 3 நாள் வரைக்கும் வெளியே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ மணமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு இட்லிக்கு இல்லை, லெமன் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு சாப்பிட்லாம். இது அப்படியே ஆற வச்சிடலாம். ஒரு நல்லா ஆறிட்டு ஒரு ஜாரில் மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த புதினா சட்னி பண்ணுறோன்னே வீட்டில் அப்படியே புதினா மணம் கம கமன்னு வரும். நம்ம போட்டு ரொம்ப அதை வந்து வசக்கு வசக்குன்னு வசக்காதனால அந்த க்ரீனஸ் நமக்கு அப்படியே கிடச்சிருக்கு. நம்ம புதினா சட்னி ரெடி. அந்த அளவு மணமாக இருக்குது வீட்டுக்குள்ளே. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சின்ன ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்ச சட்னியை ஊற்றிடலாம்.
இதை நம்ம கடாயில் ஊற்றின பின்ன இதை கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சா சட்னியோட டேஸ்ட் வந்து லேசாயிரும். உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கிண்டி விட்டு எடுத்தால் நம்ம புதினா சட்னி வேறு லெவலில் கலர் மாறாமல் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். தேங்காய் இல்லாத நேரத்தில் இந்த சட்னி நமக்கு கை கூடும். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். டேஸ்ட் அந்தளவுக்கு புளி போட்டிருக்கும், கடலைப்பருப்பு போட்டிருக்கும், புதினா, தனியா, பச்சை மிளகா. ட்ரை பண்ணுங்கள். அடுப்புலேயே போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தால் கேஸ் எரியும் போது கலர் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். பின்ன ஒரு மாதிரி கட்டியாக இட்லி மாதிரி ஒரு மாதிரி உறைஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் கேஸை உடனே ஆஃப் பண்ணிடணும். கொஞ்சோண்டு தயிர் சாதம் பண்ணிட்டேன். நேற்று நைட்டில் வடித்த சாதம். என்னைக்கெல்லாம் நான் புதினா சட்னி பண்ணுறோம் அன்றைக்கி எங்கள் சின்ன மகனுக்கு வந்து தயிர் சோறு லெமன் சோறு ஆசைப்படுவார். நேற்று லெமன் ரைஸ் பண்ணியாச்சு, இப்போ தயிர் ரைஸ் பண்ணியாச்சு. ஆனால் இந்த தயிர் சாதம் பார்த்திங்களா, எங்கள் சின்ன மகனுக்கும் என் மருமகளுக்கும் தான் பிடிக்கும். எங்கள் பெரிய பையனுக்கு, எனக்கு, இவருக்கெல்லாம் லெமன் ரைஸும் பிடிக்காது, தயிர் சாதம் பிடிக்காது. என்னன்னு தெரியல. சரி பிடிக்கிறதுக்கு நம்ம செஞ்சு தந்துடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். தேங்காய் புர்ஜி பண்ண போகிறேன். கடாயில் வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றி வச்சாச்சு. நிறைய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 2 முட்டை, தாராளமாக மல்லிக்கீரை. அண்டைக்காய் புர்ஜி ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். கடுகு, ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை கண்ணாடி பதம் வர கிண்டிக்கலாம். அண்டைக்காய் புர்ஜினா வேறு ஒன்றும் இல்லை, முட்டை பொடி மாதிரி தான். அதுக்கு நிறைய வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மள்ட்ட சின்ன வெங்காயம் இல்லைனால பெரிய வெங்காயத்தை நிறைய கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உப்பு போடுறதுனால நம்ம வெங்காயம் வந்து சீக்கிரம் கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். அண்டா புர்ஜிக்கு வந்து வெங்காயம் ரொம்ப கொலா கொலன்னு வேக வைக்கக்கூடாது. வாயில் படும்போது அப்படியே க்ரன்ச்சியாக வரணும். வெங்காயம் ரொம்ப ரோஸ்ட் ஆகிட்டுனா ஒரு மாதிரி டேஸ்ட்லெஸ் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய தக்காளி, ரெண்டுமே லேசாக வதங்கினாலே போதும். காரத்துக்கு காஷ்மீர் சில்லி பவுட்ரு போடுறேன். ரொம்ப காரம் வேண்டாம், லைட் மைல்டு காரம் போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ நம்ம போட்டிருக்க மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்ந்து ஒரு நிலைக்கு நல்லாமே ரோஸ்ட் ஆகி கிடைக்கும். சும்மா ஒரு பிஞ்ச் கரம் மசாலா. அப்போ அண்டைக்காய் புர்ஜி நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாக வரும். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றின உடனே உடனே கிண்டிடணும், இல்லைன்னா அங்கங்கே கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இந்த அண்டைக்காய் புர்ஜி சப்பாத்திக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, காய்கறி ஒன்றுமே இல்லைன்னா 2 முட்டையை உடச்சி ஊற்றி நிறைய வெங்காயம் போட்டு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஆனால் கண்டிப்பாக ஒரு பிஞ்ச் கரம் மசாலா போடணும். நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற பிறக்க நல்லா டீப் ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த முட்டையோட பச்சை ஸ்மெல் போகும். சில நேரத்தில் வெந்துட்டுன்னு நினச்சி எடுத்து வைப்போம், முட்டையில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கும். சாப்பிடும் போது ஒரு மாதிரி கொச்சவாடை அடிக்கும். எந்த அளவு முடியுதோ அந்த அளவு வெங்காயம், தக்காளி, முட்டை எல்லாமே சேர்ந்து நல்லா குக் ஆயிரும். எனக்கு சமையலே பண்ண தெரியாதுப்பா, ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு ரசத்தை வச்சு இதை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாயிரும். ஒன்றுமே இல்லையா, ஒரு பாக்கெட் ப்ரெட்டை வாங்கிட்டு வந்து இந்த அண்டேக்கா புர்ஜி பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா முட்டை நம்ம ப்ரெட்டுக்குமே ரொம்ப நல்லா காம்பினேஷன். காய்கறி விற்கிற விலைக்கு ரெண்டு முட்டையை வாங்கி பண்ணால் தாராளமாக ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் வெங்காயம் கொஞ்சம் தூக்கலாக போடணும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப நல்லா மணமாக வரும். அண்டேக்கா புர்ஜி ஸ்டேஜில் நிறைய மல்லிக்கீரையை போட்டு கிண்டிடணும். இதுக்கு தமிழ்நாட்டில் பொடி மாசுன்னு எதுக்கு பேர் வந்துட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த பொடி பொடியாக இட்டு பார்த்தீங்களா, அதனால தான் பொடி மாஸ். நம்ம அண்டேக்கா புர்ஜி ரெடி. சப்பாத்தியும் பண்ணிடலாம். நான் அண்டா புர்ஜிக்கு சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள்.
அப்படிக்கிற வீட்டு வேலை முடிஞ்சிட்டு இதோ இந்த வேலைக்கும் புறப்பட்டாச்சு. புளிக்காத மாவு வச்சு இட்லி அவிச்சி, நேற்று நைட்டு சாதம் வச்சு அதில் கொஞ்சம் தயிரை ஊற்றி சோறை கிண்டி ரெண்டு அண்டேக்கா புர்ஜி பண்ணி இன்றைய நாள் முடிச்சாச்சு. இன்றைய நாளும் முடிச்சாச்சு, இந்த வீடியோவும் முடிச்சாச்சு. கண்டிப்பாக முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆதரவு தாங்க. மீண்டும் இதை போல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஊர்லேருந்து என்ன ஃபாலோ பண்ணுறீங்க அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அதுவும் சொல்லுங்கள், சரிங்களா? இது வரைக்கும் பொறுமையாக கூட ட்ராவல் பண்ணி எனக்கு ஆதரவு தந்ததுக்கு thank you. உங்களுக்கு முழுமையாக அந்த வீடியோ பார்க்க கஷ்டமாக இருந்தாலும் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லைக் தாங்க. உங்கள் ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்ப ஒரு ஆதரவாக இருக்குது, நல்ல ஒரு பூஸ்டிங்காகவும் இருக்குது. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you, bye. Support பண்ணுங்கள்.